துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஆட்ட நாயகன் நீங்கள் தான். புரட்டாசி மாதத்தின் ஆட்ட நாயகன் யாருன்னா இப்போ நீங்கள் தான். காரணம், உலகத்தில் இதை விட மோசமான நேரம்னு ஒரு நேரம் உங்களுக்கு கிடையாது. காரணம் என்னவென்றால், ஒம்பது கூடிய குரு பத்தாம் இடத்துக்கு வரக்கூடாது. பத்தாம் இடத்துல பத்திலே குரு, பன்னிரெண்டாம் வீடு என்பது பாதகாதிபதி வீடு, பாத உங்களுடைய அயன சயனஸ்தானம். அதில் பாதகாதிபதி சூரியன் இருப்பது தூக்கமின்மையை உண்டாக்கும், தூக்கமின்மையை உண்டாக்கும், தூக்கத்தை தடுக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் இந்த ஊரே சேர்ந்து ராசியில் வந்துடுது. அதனால தான் உங்களை ஆட்ட நாயகன்னு. ஊரில் இருக்கிற எல்லா கிரகமும் உங்கள்கிட்ட தான் இருக்கு. சூரியன் நீச்சமாகி உங்கள்கிட்ட தான் இருக்காரு, செவ்வாய் நீச்சமாக செவ்வாய் உங்கள்கிட்ட தான் இருக்காரு, புதன் உங்கள்கிட்ட தான் இருக்காரு, எல்லாருமே உங்கள் ராசியில் தான் உட்காந்துருக்காங்க. ஒரு மனுஷன் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஆட்ட நாயகன் நீங்கள் தான். புரட்டாசி மாதத்தின் ஆட்ட நாயகன் யாருன்னா இப்போ நீங்கள் தான். காரணம் என்னவென்றால், ஏன் ஆட்ட நாயகன்னு சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் ராசியிலே யாரெல்லாம் இருக்கான்னு நீங்களே பாருங்கள். மாதத்தின் முதல் பகுதியில் ஒன்பது கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு வரார். உலகத்தில் இதை விட மோசமான நேரம்னு ஒரு நேரம் உங்களுக்கு கிடையாது. காரணம் என்னவென்றால், ஒம்பது கூடிய குரு பத்தாம் இடத்துக்கு வரக்கூடாது. பத்தாம் இடத்துல பத்திலே குரு வந்தால் பதவி பறி போகும். பத்திலே குரு வந்தால் பதவி பறி போகும். இந்த பத்தாம் இடத்துக்கு வருகின்ற குரு பகவான் உச்சம் பெற்ற குரு பகவானை வேற இருக்கார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நிச்சயம் நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்களோ அந்த வேலையை விட்டு தூக்குறதுக்கான எல்லா நோ எல்லா விஷயங்களும் பண்ணுவார். கன்னிராசிக்கு தான் அப்படி சொல்லிட்டு இருந்தேன். கன்னிராசிக்காரங்களுக்கு பத்தில் இருந்தால் பிரச்சனை, பதினொன்றுக்கு வந்தால் பிரச்சனை கிடையாது. ஆனால் உங்களுக்கு ஒம்போதில் இருக்கிற குரு இப்போ பத்துக்கு வர்றார். அப்போது துலாம் ராசிக்காரர்கள் பணி இழப்பை சந்திப்பீர்கள். பணி இழப்பு, வேலை இல்லாமல் போகிறது, வேலையில் கஷ்டம் வர்றது, வேலையில் பணம் இல்லாமல் போகிறது, செட்டில்மெண்ட் காசு வராமல் இருக்கிறது போன்ற ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். ஒம்பது கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். பத்துங்கிறது கர்மஸ்தானம், பத்துங்கிறது சந்திரனுடைய வீடு. சந்திரனுடைய வீட்டிலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது குருச்சந்திர யோகம் என்பது ஏற்படுகிறது. குருச்சந்திர யோகம். இந்த பத்தாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது ஏற்படுகின்ற நல்ல பலன்கள் எல்லாம் என்ன அப்படின்னா, இந்த குரு தரும் யோகத்தால் உங்களுக்கு நிறைய பேருக்கு பேங்க் வேலை, பத்தாம் இடத்துல குரு உச்சமாகும் போது புதுசாக ஏற்கனவே வேலை போகிறவனுக்கு வேலை போயிடும், புதுசாக இருக்கிறவனுக்கு வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் எல்லாம் பத்திலே குரு உச்சம். ஏன்னா அவர் தர வேண்டியதையும் நியூ கமர்ஸ்க்கு தருவார். பேங்க்கில் வேலை கிடைக்கிறது, ஃபினான்ஸ் கம்பெனிஸில் வேலை கிடைக்கிறது போன்றவைகளை உண்டு பண்ணுவார். அதே நேரம் பதினொன்றாம் இடமாகப்பட்ட பாதகாதிபதி வீட்டில் சூரியனும் புதனும் இருந்தாங்க. அப்படி நகர்ந்து கீழே வந்துட்டாங்க. பன்னிரெண்டாம் இடத்திலே புதன் உச்சம் பெறுகிறான் சூரியனோடு மாதத்தின் முதல் பகுதியில்.
இந்த பன்னிரெண்டாம் வீடு என்பது பாதகாதிபதி வீடு, பாத உங்களுடைய அயன சயனஸ்தானம். அதில் பாதகாதிபதி சூரியன் இருப்பது தூக்கமின்மையை உண்டாக்கும், தூக்கமின்மையை உண்டாக்கும், தூக்கத்தை தடுக்கும், அசுப விரயங்களை உண்டாக்கும். ஏன்னா பன்னிரெண்டு கூடியவன் உச்சம் பெறும் பொழுது தண்டத்துக்கு செலவு பண்ணுறது போன்ற விஷயங்கள் ஏற்படும். தேவையில்லாத செலவு, எதுக்குடா இதில் கை வச்சோம். சில பேர் எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் அவரே ரிப்பேர் பண்ணுறதா சொல்லி வீட்டில் ஃபேன் ஓடலன்ட்டு ஃபேனை கழட்டி ரிப்பேர் பண்ணார், எல்லாத்தையும் உடச்சி வச்சிட்டார். தண்ட செலவு. அதுக்காக திரும்ப இப்போ ஃபஸ்ட்லேருந்து ஒன்றுமே பண்ண முடியாது சார், மதர் போர்டே உடஞ்சிருச்சுட்டாங்க. ஒருத்தர் டிவி பிசி ரிப்பேர் பண்ணாங்க. நமக்கு பண்ண தெரிஞ்சால் பண்ணணும், பண்ண தெரியாமல் இருக்கும்போது பொருளை வீணாக தான் பண்ணுறீங்க. சில பேர் இன்னும் சில பேர் முரட்டுத்தனமாக கேரண்டி வாரண்டி பீரியட் இருக்கும்போதே கழட்டிலாம் ரிப்பேர் பண்ணுவோம். அப்புறம் அந்த கம்பெனிக்காரன் வந்து அசிங்கமாக திட்டுவான், இதான் கேரண்டி பீரியடில் இருக்கே, ஒன்று யார் கழட்ட சொன்னால் ஒரு ரூபாய் தர முடியாதுன்ட்டு போயிடுவான். ஆர்வ கோளாறுல நம்ம என்ன பண்ணுவோம், டிவி ஓடலையா குட்றா அப்படின்னு கழட்டிடுவோம். சார் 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 அது கேரண்டியில் இருக்குது சார், கேரண்டியாவது வாரண்டியாவது. அந்த எண்ணங்கள் நம்ம நினச்சிக்கிறோம் அது தானாக நடந்ததுன்னு, அது உங்களுக்கு அப்படி ஆகணுங்கிறது விதி. பன்னிரெண்டாம் இடத்துல புதன் உச்சம் பெறும் பொழுது அசுப விரயம் ஏற்படும். நிறைய பேர் நிறைய ஜோதிடர்கள் அசுப விரயம்னா உங்கள் வீட்டில் டெத் ஆயிரும், அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும், போனால் அந்த லெவல் போயிடுறாங்க. அசுப விரயங்கிறதுக்கு அப்படிலாம் ஒன்றும் போகணும்னு அவசியம் இல்லை. ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு, டாக்டர் எனக்கு தலைவலின்னு சொல்லுங்களேன், why don't be it should be a brain tumour. ஏன்பா முதல்ல உங்களெல்லாம் மாற்றணும், உங்கள் திங்கிங்கெல்லாம் ஏன் இப்படி இருக்கு? நைட்டு தூங்கலையான்னு ஆரம்பிக்க மாட்டாங்க, அது பிரெயின் டியூமர்லேருந்து தான் ஆரம்பிப்பாங்க அவங்க. ஏன்னா ரொம்ப வக்கீல் மாதிரி யோசிக்கிறாங்களாமா இவங்க, இப்படி யோசிக்கிற யோசிக்கிறேன்னு நம்மளை மெண்டலாக்கி விட்டுறாங்க. அசுப விரையன்னு சொன்னோன்னா நிறைய பேர் குருஜி அசுப விரையன்னா என்ன குருஜி, வீட்டில் ஏதாவது போக்குவரத்து ஆயிருமா, ஏன் ஆகணும்னு விரு வருத்தப்படுறீங்க விரும்புறீங்களா? ஒன்றும் ஆகாது சார். இருக்கிற பொருள் ஏதாவது உடஞ்சி போகும், தொலைஞ்சு போகும், திருட்டு போகும். பேக்கெட்டில் தான் சார் வச்சுருந்தேன், தங்க பிரேஸ்லெட் சார், அது கையில் போட்டிருந்தா தொலைஞ்சிரும்னு சொல்லிட்டு பர்ஸில் வச்சுருந்தேன், அங்கே போய் போட்டு ஃபங்க்ஷனில் போய் போட்டுக்கலான்னு பர்ஸோடு போயிடுச்சு சார் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. உண்மையிலேயே தங்கத்தை போட்டுட்டு வெளியே போகாதீங்க, ரோல்டு கோல்டு மாதிரி போட்டுட்டு போங்க. உண்மையான தேவையான ஃபங்க்ஷனில் மட்டும் நம்ம தங்கம் போட்டுக்கிட்டால் போதும். பன்னிரெண்டு கோடி உச்சமாகும் போது இவ்வளோ தான் நடக்கும். சில பேருக்கு துர் சொப்பனங்கள் வரும் பன்னிரெண்டாம் இடத்துல வரும்போது. இப்போது மாதத்தின் பிற்பகுதியில் இந்த ஊரே சேர்ந்து ராசியில் வந்துடுது. அதனால தான் உங்களை ஆட்ட நாயகன்னு. ஊரில் இருக்கிற எல்லா கிரகமும் உங்கள்கிட்ட தான் இருக்கு. சூரியன் நீச்சமாகி உங்கள்கிட்ட தான் இருக்காரு, செவ்வாய் நீச்சமாக செவ்வாய் உங்கள்கிட்ட தான் இருக்காரு, புதன் உங்கள்கிட்ட தான் இருக்காரு, எல்லாருமே உங்கள் ராசியில் தான் உட்காந்துருக்காங்க. ஒரு மனுஷன் என்ன சொல்கிறது, இது எப்படின்னா உங்களுக்கு புரிகிற பாஷையில் சொல்கிறதா இருந்தால் ஒரு மனிதனுக்கு ஒரு கேரக்டர் இருக்கணும். வாங்க வணக்கம் அப்படின்னு ஒரு மோர் கொடுக்குறாங்க, சரி வாங்கி மோர் குடிக்கிறீங்க. வணக்கம் தம்பி இப்போ தான் ஊர்லேருந்து வந்தீங்களா, தான் காப்பி குடிக்கணும் காப்பி குடிக்கிறாங்க. வணக்கம் தம்பி இப்போ தான் வந்தீங்களா, ரசனா குடிங்க. ஹேய் நான் எத்தனை நாள் குடிக்கிறது? ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே மாறி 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 வர்றவங்கெல்லாம் உங்களை பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போது அந்த மாதிரி தான் உங்கள் நிலமை. சூரியன் ராசியில் இருக்கும்போது டாமினேட் பண்ணுவார். சூரியன் சூரியன் மாதிரியான கேரக்டராக உங்களை கொண்டு போவார்.
அடுத்து புதன் கூட இருக்கும்போது பிஸ்னஸ் ஓரியன்டா அதெல்லாம் விடுங்க சார், இப்போ அவனை திட்டி ஏதாவது பத்து பைசா பிரயோஜனம் இருக்கா, நமக்கு வேலை வரதை பார்ப்போம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுப்பாரு. அடுத்து செவ்வாய் உடம்புல உட்காந்து அப்படிலாம் கிடையாது, அனைத்தையும் அழித்து விட தோன்றுகிறது அப்படிங்கிற மாதிரி எழுதி கொடுப்பாரு. இப்போ இந்த மூன்று குணமும் ஒரு மனுஷன் மனசுல இன்ஸ்டா ரீல்ஸ் மாதிரி அடுத்தடுத்த எமோஷன் வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு ரீல் இப்படி சொல்லுது, அடுத்த ரீல் அப்படி சொல்லுது, அடுத்த ரீல் அப்படி சொல்லுது. ரொம்ப கலங்கி போயிருவீங்க துலாம் ராசிக்காரர்களுக்கு. It's a toughest time. நீங்கள் சும்மா உட்காந்துருந்தா கூட உங்கள் மனசு என்ன சொல்லும், எதையாவது ஒன்று பண்ண சொல்லும். அட்டென்ஷன் சீக்கிங்னு பேர் அது பேர். சும்மா இருந்தால் கூட ஓகே வேலையை விட்டு நின்றுடலாமா, நாளைக்கு ரிஸ் யாருக்காவது மெசேஜ் அனுப்புவீங்க, நாளைலேருந்து நான் வேலைக்கு வர மாதிரி எனக்கு தோணல, எனக்கே பயமாக இருக்குது, வேலையை விட்டு நின்றுவோம் போல இருக்குது. உடனே அவர் உடனே பயந்துக்கிட்டு, அப்படிலாம் சொல்லாதப்பா, நீ வேலைக்கு வரதுனால தான் நானும் வரேன், தயவுசெய்து வந்துருப்பா. அவர் உடனே கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேனேஜரை தான் அனுப்பியிருப்பார், அந்த ஸ்டேட்டஸ் எல்லாம் வச்சுருப்பான். ஏண்டா அந்த ஆள் வச்சு தான் நீ தான் ஸ்டேட்டஸ் நல்லா தான் இருக்கிற, அப்புறம் எதுக்குடா வல்லாரு எனக்கு பீதியை கொடுத்த, சும்மா ஒரு டைம் பாஸுக்கு தான். மனதை ஒரு நிலைப்படுத்துங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சும்மா அர்த்தம் இல்லாமல் எல்லாரையும் டென்ஷன் பண்ணுறீங்க. அர்த்தம் இல்லாமல் இந்த ராசியில் மூன்று கிரகங்கள்லாம் வரும்பொழுது என்ன ஆகும்னா உங்களுடைய மனசு அலைப்பாயுதுங்கிறதுக்காக எல்லாரையும் பிடிச்சி எல்லாரையும் பிடிச்சி டென்ஷன் பண்ணுறது போன்றவை ஏற்படும். உடம்பு ரொம்ப சிக்காக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா மூன்று கிரகங்கள் உங்கள் மனதில் உடம்புல உட்காந்து கொடுக்குற அழுத்தத்தை உங்களால் தாங்க முடியாது. சூரியன் ஒரு பக்கம், புதன் ஒரு பக்கம், செவ்வாய் ஒரு பக்கம் பயங்கர அழுத்தத்தை கொடுப்பாங்க. அப்போ அழுத்தத்தை தாங்க முடியாமல் உங்கள் மனசு தடுமாறும். தடுமாறுறதை நீங்கள் என்ன நினச்சிப்பீங்கன்னா சிக்னஸ்ன்னு நினச்சிப்பீங்க. அது சிக்னஸ் கிடையாது, ஆக்டிவ்னஸ். அதை நீங்கள் பாசிட்டிவாக கொண்டு போனீங்கன்னா பாசிட்டிவாக கொண்டு போகலாம். ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயம் நண்பர்களே. என்ன விஷயம்? ஒரே ஒரு நல்ல விஷயம், ரொம்ப ஆக்டிவான டைம். மூன்று கிரகங்கள் உடம்புல உட்காந்துருக்காங்க, நிறைய நல்ல விஷயங்கள் பண்ண போகிறீங்க. ஆனால் மனசை போட்டு சஞ்சலப்படுத்திக்காதீங்க. பன்னிரெண்டு கூடையன் உச்சம் பெறுவதால் என்ன ஏற்படும்னா அசுப செலவு, தண்ட செலவெல்லாம் ஏற்படும். பத்தாம் இடத்துல குரு உச்சம் பெறுகிறார். எழுதி வச்சுக்கோங்க, துலாம் ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் வேலை போயிடும். அதனால் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வேலையில் ஏதாவது பிரச்சனை வருது, ஒம்பது மணிக்கு மீட்டிங்னா எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு உள்ளே இருக்கணும். சார் குட் மார்னிங் சார் அப்படின்ட்டு உட்காந்துடணும். அவங்க வேலையை விட்டு தூக்கிறதுக்கு ஒரு பாயிண்ட் கூட அவங்களுக்கு கொடுத்துடக்கூடாது. நீங்கள் மீட்டிங்கில் பேசுங்க, பேசாமல் போங்க, உங்கள் அறிவான கருத்துக்களை சொல்லுங்கள், சொல்லாமல் போங்க. ஆனால் சொன்னபடி கரெக்டாக வந்துட்டாயா அப்படிங்கிற எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு வந்துட்டாயா நல்ல பையன்யா அப்படிங்கிற எண்ணமாவது உங்கள் மனசில் இருக்கணும். ஸோ துலாம் ராசிக்காரர்கள் வேலையை காப்பாற்றிக்கோங்க. அண்டர்லைன் பண்ணி சொல்கிறேன், வேலையை காப்பாற்றிக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம்.
இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.